இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ருதியின் வீட்டிற்கு மீனா செல்கிறார். அங்கு நீதுவின் ரெஸ்டாரண்ட்டில் நடந்த பிரச்சனை குறித்து சொல்கிறார். மேலும் அந்த பிரச்சனைக்கு முத்துதான் காரணம் என ரவி சண்டை போட்ட விஷயத்தையும் தற்போது நீத்துவ மருத்துவமனையில் ரவியை கவனித்து வருகிறார் என்பதையும் மீனா சொல்லிவிட்டு ரவியுடன் பேசுமாறு சொல்லி செல்கிறார். இதற்கிடையில் நீத்துவின் ரெஸ்டாரண்டில் நடந்த சம்பவம் குறித்து முத்து மனதில் குழப்பத்துடன் யோசிச்சு கொண்டிருக்கிறார். அப்போது செல்வம் அங்கு வாரார். இதன் போது நீத்துவுக்கு நடந்தது சரிதான் என செல்வம் கூறிக்கொண்டிருக்க முத்து நீ தான் வந்து இதை செய்தியா என்று கேட்கிறார். இதனால் இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் உருவாகிறது. முத்துவுடன் சண்டை போட்டுவிட்டு காரை எடுத்துக்கொண்டு வேகமாக புறப்படுகிறார் செல்வம். அதற்கு பிறகு செல்வத்தின் கார் அருணின் அம்மா மீது மோதி விபத்துக்குள்ளாகிறது. இதில் அவர் சம்பவ இடத்திலே உயிரிழக்கிறார். அங்கே இருந்த மீனா அதிர்ச்சி சம்பவத்தை பார்த்து உடனே வந்து முத்துவுக்கு தகவல் தெரிவிக்கிறார். பிறகு சீதாவுக்கும் இதை அறிவிக்கிறார். இறுதியாக அருணின் அம்மாவின் வந்து இறுதி சடங்குல எல்லாருமே கலந்து கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் முத்து மற்றது மீனா மாலையை தூக்கி கொண்டு வரும்போதும் அருண் வாசல்ல அவர்களை தடுத்து நிறுத்தி என் அம்மா இறக்க காரணம் முத்துதான் என முத்து மீது குற்றம் சாட்டுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.